சங்கீதம் 106:23. அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலிலே நின்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டில் மோசேயின் ஜெபம் கர்த்தராகிய இயேசு செய்த பரிந்து பேசுகிற ஜெபத்தின் மாதிரியாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பொன் கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி, அதுவே எகிப்திலிருந்து தங்களை அழைத்து வந்த தெய்வம் என்று எண்ணிய போது கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. அதினிமித்தம் கர்த்தர் அவர்களை அழிக்க விரும்பினார். அப்பொழுது மோசே ஜனங்கள் கர்த்தரை துக்கப்படுத்திய பெரிய பாவத்தை கண்டபோது அதற்கான மொத்த பழியையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இல்லையென்றால் தன்னுடைய பெயரை ஜீவ புத்தகத்திலிருந்து கிறுக்கி போடும் என்று மன்றாடினார். ஒருவர் முழு குற்றத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு மற்றவர்களை காப்பாற்றுவது என்பது தெய்வீக குணம். எனவே தேவ பிள்ளைகளே, அந்த தெய்வீக தன்மை நிறைந்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக பரிந்து பேசுவது போல பரிசுத்த தேவ வைராக்கியத்தில் நிறைந்து நாமும் மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.